அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும். ஆன்மீக சிவசொந்தங்களே, பல நூறு பவுன்கள் தங்கம் உங்கள் வீட்டில் சேர வேண்டுமா? ஓர் அற்புதமான மிக எளிமையான பூஜையை சொல்ல போகிறேன். இந்த பூஜையை எவர் ஒருவர் நம்பிக்கையாக, முழு நம்பிக்கையாக வீட்டில் செய்கின்றாரோ, நிச்சயமாக சொல்லுகின்றேன், உங்களுக்கு தங்க ஆபரண வசியம் ஏற்படும். தங்க நகைகள் அடமானம் வச்சுருந்தீங்கன்னா அந்த கடனெல்லாம் விரைவில் தீர்ந்து தங்கம் உங்கள் வீட்டுக்கு வந்துடும். ரொம்ப எளிமையான பூஜை. மாதத்தில் ஒரு முறை செய்யணும். மாதத்தில் ஒரே ஒரு முறை, அதுவும் ஏதாவது ஒரு ஞாயிற்றுக்கிழமை செய்யணும். இந்த பூஜையை எப்படி செய்யணும்னு பார்க்கறதுக்கு முன்னால் ஒரு தகவல். 2025ஆம் ஆண்டு பிறக்க போகுது. இந்த 2025ஆம் ஆண்டு உங்களுக்கு யோகமான ஆண்டாக இருக்க தினம் ஒரு மந்திரம் 2025 என்ற ஒரு வாட்ஸ்அப் குழுவை தொடங்க போகிறோம். அந்த குழுவில் தினமும் காலையில் சொல்ல வேண்டிய மந்திரம், இரவு சொல்ல வேண்டிய மந்திரம், தினமும் ராசி பலன் மற்றும் தினமும் நல்ல நேரம், நட்சத்திரம், திதி போன்ற தகவல்கள், சந்திராஷ்டம் தகவல்கள் மற்றும் ஒவ்வொரு மாதத்திலும் ஒரு குறிப்பிட்ட நாளில் ஐஸ்வர்ய லட்சுமி பூஜை வீட்டில் செய்வது எப்படி என்ற தகவல் பகிரப்படும். அதே போல் இன்னொரு வாட்ஸ்அப் குழு பணவசிய பயிற்சி 2025. இந்த குழுவும் 12 மாதம் செயல்படும். ஒவ்வொரு மாதமும் 21 சூட்சமங்களை சொல்லிக் கொடுப்பேன். பணம் தங்கணும், கடன் தீரணும், கோடீஸ்வர யோகம் ஏற்படணுங்கிறதுக்காக 21 சூட்சமம் ஒவ்வொரு மாதமும். இந்த ரெண்டு குழுவில் சேரக்கூடியவங்களுக்கு 2025ஆம் ஆண்டுக்கான உங்கள் குலதெய்வத்தின் பிரத்யேகமான ராஜவசிய மந்திரம் வழங்கப்படும். இந்த குழுக்கள் பற்றிய விவரம் தெரிந்து கொள்ள என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு ஹாய்னு ஒரு மெசேஜ் பண்ணுங்கள், அல்லது உங்கள் பேரை டைப் பண்ணி அனுப்புங்க, அல்லது வணக்கம்னு டைப் பண்ணி அனுப்புங்க. முழு விவரத்தை தருகின்றேன். விருப்பம் இருந்தால் இந்த குழுவில் இணைந்து எங்களுடன் பயணம் செய்யலாம். நான் இப்போ சொல்லக்கூடிய பூஜை தங்க ஆபரண வசியம் ஏற்பட இந்த பூஜை ஞாயிற்றுக்கிழமை செய்யணும். எந்த நேரத்தில் செய்யணும் அப்படின்னா, ராகு காலம் யமகண்டம் நேரம் தவிர வேறு எந்த நேரத்தில் வேண்டுமானாலும் இந்த பூஜையை செய்யலாம். இந்த பூஜை செய்யறதுக்கு ஏதாவது ஒரு தங்கம் உங்கள் வீட்டில் இருக்கணும், அல்லது வெள்ளி நகைகளோ அல்லது வெள்ளி காசோ, தங்க நகைகளோ அல்லது தங்க காசோ ஏதாவது ஒன்று உங்கள் வீட்டில் இருக்கணும். நீங்கள் அணிஞ்சிருக்கக்கூடிய தங்கமாக இருந்தாலும் சரி, தோடாக இருக்கட்டும், வளையலாக இருக்கட்டும், அல்லது கழுத்தில் ஏதாவது தங்க செயின் அணிஞ்சிருந்தாலும் சரி, அதை வைத்து இந்த பூஜை பண்ணலாம். மொத்தத்தில் தங்கத்தை வைத்து தங்கத்தை ஈர்க்கும் ஒரு பூஜை. இந்த பூஜையை நான் சொல்கிற மாதிரி செய்யுங்க. என்ன பண்ணணும்னா, ஒரு சிறிய தட்டு, அந்த சிறிய தட்டில் வாசனை பூக்கள் பரப்பிக்கோங்க. பரப்பி அந்த தட்டுக்கு நடுவில் ஒரு வெற்றிலை வச்சுக்கோங்க. இதை வந்து முதல்ல தயார் பண்ணி பூஜையில் வச்சுட்டு எந்த நகைக்கு பூஜை பண்ண ஏதாவது ஒரு நகை, வீட்டில் இருக்க எல்லா நகையும் வைக்கணும்னு அவசியம் இல்லை, அதே மாதிரி எல்லா காசுகளையும் வைக்கணும்னு அவசியம் இல்லை. ஏதாவது ஒரு நகை, ஏதாவது ஒரு தங்க நகையோ அல்லது தங்க காசோ, வெள்ளி நகையோ அல்லது வெள்ளி காசோ சாமி எங்ககிட்ட தங்கமே வீட்டில் இல்லை அப்படின்னா கூட ஒன்றும் தவறு இல்லை. உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்க நகைக்கடைக்கு போங்க, ஒரே 1 கிராம் வெள்ளி நாணயம் வாங்குங்க. வாங்கி அதை வச்சு இந்த பூஜை பண்ணலாம். அந்த 1 கிராம் வெள்ளி நாணயம் கூட எங்களால் வாங்க முடியாதுன்னு நீங்கள் சொல்லவே முடியாது. ஏன்னா வெள்ளி ஒன்றும் பெரிய விலை கிடையாது, 1 கிராம் தான். 1 கிராம் வெள்ளி நாணயத்தை வச்சு இந்த பூஜை பண்ணிக்கலாம். சரிங்களா? ரைட். இப்போது எந்த நகையை வச்சு பூஜை பண்ணணுமோ அந்த நகையை முதல்ல பன்னீரில் கழுவி சுத்தம் பண்ணி வச்சுக்கோங்க. சுத்தம் பண்ணி வச்சுட்டு தாம்பூலத்தட்டில் வெற்றிலை வச்சுருக்கீங்களா, அந்த வெற்றிலை மீது அந்த நகையை வச்சுக்கணும். பக்கத்தில் கொஞ்சம் குங்குமம் ஒரு தட்டில் எடுத்து வச்சுட்டு அந்த தாம்பூலத்தட்டுக்கு முன்னால் 3 தீபங்கள் ஏற்றணும். அந்த 3மே கிழக்கு அல்லது வடக்கு திசை நோக்கி எரியணும். இந்த தீபம் ஏற்றுவதற்கு நமது ஆனந்த ஒளி மூலிகை விளக்கேற்றும் தீப எண்ணெய் இருந்தால் அதை பயன்படுத்துங்க, ரொம்ப அற்புதமாக இருக்கும். அது உங்கள்கிட்ட இல்லை அப்படின்னா நெய்யும் நல்லெண்ணெயும் கலந்து பயன்படுத்துங்க. சரிங்களா? ஆனந்த ஒளி மூலிகை தீப எண்ணெய் அப்படிங்கிறது நெய், நல்லெண்ணெய், தேங்காய் எண்ணெய் மற்றும் 9 தெய்வ வசிய பொருட்களை சில விகிதாச்சார அடிப்படையில் கலந்து 90 மணி நேரம் ஊற வைத்து வேத மந்திரங்கள் சொல்லி உயிரூட்டி கொடுத்துட்ருக்கோம். இந்த எண்ணெயை கொண்டு ஒவ்வொரு நாளும் உங்கள் வீட்டில் நீங்கள் தீபம் ஏற்றும் பொழுது உங்கள் வீடே தெய்வம் குடியிருக்கும் கோயிலாக மாறும். இந்த தீப எண்ணெய் உங்களுக்கு வேணும்னு என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. அதே மாதிரி ஆனந்த ஒளி அன்ன சேவா சத்து மாவு மற்றும் ஆனந்த ஒளி வரலட்சுமி பூசு மஞ்சள் தேவைனாலும் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொண்டு பெற்றுக்கொள்ளலாம். 3 தீபங்கள் ஏற்றி வைத்துக் கொள்ளுங்கள். சுவாமிக்கு நெய்வேத்தியமாக ஏதேனும் இனிப்புகளை வைத்துக்கொண்டு எல்லாம் தயார் பண்ணி வச்சுட்டு அந்த தாம்பூலத்தட்டுக்கு முன்னால் நீங்கள் அமர்ந்து அந்த குங்குமத்தை கையில் எடுத்துக்கோங்க. அந்த தட்டை கையில் எடுத்துக்கோங்க. குங்குமம் வச்சிருக்க தட்டை கையில் எடுத்துட்டு ஓம் ஸ்ரீம் வம் தங்கம் ஸ்வாக, ஓம் ஸ்ரீம் வம் தங்கம் ஸ்வாக, ஓம் ஸ்ரீம் வம் தங்கம் ஸ்வாக. இந்த வீடியோக்கு கீழே இந்த மந்திரத்தை டைப் பண்ணி கொடுத்துருக்கேன். இந்த மந்திரத்தை எழுதி வச்சு இந்த மந்திரத்தை 308 முறை ஒவ்வொரு முறை மந்திரம் சொல்லும் போதும் கொஞ்சம் குங்குமம் எடுத்து அந்த தங்க காசு மேலேயோ அல்லது தங்க நகை மேலேயோ அல்லது வெள்ளி காசு மேலேயோ போடணும். அந்த தங்கத்துக்கு தூபதீபம் காட்டிட்டு வீட்டில் இருக்கக்கூடிய எல்லா சுவாமி படத்துக்கும் தூபதீபம் காட்டுங்க. வீடு முழுவதும் தூபதீபம் காட்டிட்டு அந்த நைவேத்தியத்தை எடுத்து நீங்கள் சாப்பிட்டுக்கோங்க. வீட்டில் இருக்கவங்களுக்கு கொடுங்க. அந்த தங்கம் அப்படியே இருக்கணும். ஞாயிற்றுக்கிழமை பூஜை பண்ணீங்கல்ல, அந்த தங்கம் அப்படியே இருந்துட்டு திங்கக்கிழமை காலையில் அந்த தங்கத்தை எடுத்து நீங்கள் எங்கே வைக்கணுமோ வச்சுக்கோங்க. மாசத்துல ஒரு ஞாயிற்றுக்கிழமை இதை செய்யுங்க. தொடர்ந்து செஞ்சுட்டே வாங்க. 3 ஞாயிற்றுக்கிழமை நீங்கள் செஞ்சு முடிக்கிறதுக்குள்ளேயே உங்களுக்கு மாற்றம் தெரியும். உறுதியாக சொல்கிறேன். 3 ஞாயிற்றுக்கிழமை இதை செஞ்சு முடிக்கிறதுக்குள்ள மாற்றம் தெரியும். ரொம்ப எளிமையான பூஜை. இந்த மாதிரி உங்களுக்கு தேவையான அற்புதமான ஆன்மீக தகவலை தொடர்ந்து வழங்கி கொண்டிருக்கும் நமது Anandha oli Foundation YouTube சேனலை இதுவரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ண சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க அந்த பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. நமது ஆனந்த ஒளி ட்ரேடர்ஸில் நாங்கள் விற்பனை செய்யும் பொருட்களை வாங்கி எங்களது அன்னதான திட்டத்திற்கு பங்களிப்பு தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். மீண்டும் அடுத்த ஒரு அற்புதமான பதிவில் சந்திக்கிறேன். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.